அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்கொடை வழங்கும் விழா நடைபெற இருக்கிறது. நாள் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பதரை மணியளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியாக கைலாயுத வாத்தியம் முழங்க வீதி உலா வந்து தாம்பரம் ஜிஎஸ்டி ரோடு செல்வ விநாயகர் கோதண்டராமர் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடையும். தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்கொடை வழங்கும் விழா இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பதரை மணி அளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியாக கைலாயுத வாத்தியம் முழங்க வீதி உலா வந்து தாம்பரம் ஜிஎஸ்டி ரோடு செல்வ விநாயகர் கோதண்டராமர் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடையும். அன்று பிற்பகல் பன்னெண்டரை மணி அளவில் மாபெரும் அன்னதானமும் நடைபெறும். விழாவிற்கு வருகை தரும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக செம்மல் இரா பெரும் மதிப்பிற்குரிய இரா ஜெயராமன் ரெட்டியார் அவர்கள், தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் மற்றும் நீதிபதி முனைவர் ஐயா அவர்கள், பெருமதிப்பிற்குரிய திரு பி ஜோதிமணி ஐயா அவர்கள், தேசிய தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு மற்றும் பெருமதிப்பிற்குரிய சிவஸ்ரீ கா ஸ்ரீராம் ஐயா அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய ஸ்ரீ ஹரிஹரன் ஐயா அவர்கள், மாநில தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய கொல்லிமலை அகோரி மணி சித்தரையா அவர்கள், மாநில பொது செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு கே ரகு ஐயா அவர்கள், சென்னை மண்டல தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்கொடை வழங்கும் விழா நாள் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பதரை மணி அளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியாக கைலாயுத வாத்தியம் முழங்க திருவீதி உலா வந்து தாம்பரம் ஜிஎஸ்டி ரோடு செல்வ விநாயகர் கோதண்டராமர் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடையும். அன்று பிற்பகல் பன்னெண்டரை மணி அளவில் அன்று பிற்பகல் பன்னெண்டு முப்பது மணி அளவில் மாபெரும் அன்னதானமும் நடைபெறும். விழாவிற்கு வருகை தரும் சிறப்பு விருந்தினர் பெருமதிப்பிற்குரிய ஆன்மீக செம்மல் இரா ஜெயராமன் ஐயா அவர்கள், பெருமதிப்பிற்குரிய இரா ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்கள், பெருமதிப்பிற்குரிய நீதிபதி நீதியரசர் முனைவர் திரு பி ஜோதிமணி ஐயா அவர்கள், தேசிய தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. விழாவிற்கு வருகை தரும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக செம்மல் பெருமதிப்பிற்குரிய இரா ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்கள், தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் வருக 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 என அனைவரையும் வரவேற்கிறோம். பெருமதிப்பிற்குரிய சிவஸ்ரீ கா ஸ்ரீராம் ஐயா அவர்கள், தேசிய பொது செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய சிவஸ்ரீ கா ஸ்ரீராம் ஐயா அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய ஸ்ரீ ஹரிஹரன் ஐயா அவர்கள், மாநில தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய கொல்லிமலை அகோரி மணி ஐயா அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய கே ரகு ஐயா அவர்கள், சென்னை மண்டல தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. அனைவரையும் தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக தீப திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும் அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழாவிற்கு இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பதரை மணி அளவில் மேற்கு தாம்பரம் வள்ளுவர் குருகுல வழியாக வந்து ஜிஎஸ்டி ரோடு செல்வ விநாயகர் கோதண்டராமர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடையும் திருக்குடை வழங்கும் விழா அண்ணாமலையாருக்கு. அனைவரையும் இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணாமலையாருக்கு அரகரோகராம், உண்ணாமலை அம்மனுக்கு அரகரோகராம். வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அண்ணாமலையாருக்கு அரகரோகரா. உண்ணாமலை அம்மாவுக்கு அரகரோகரா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயம் வாழ்க. நாதந்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகுழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.